இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Pasalai keerai gravy எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருக்குமே பாடியில் ஹீட் அதிகமாகி பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு வாரம் ஒரு முறை இந்த மாதிரி பசலைக்கீரையை நீங்கள் கீரையாகவோ கூட்டாகவோ இல்லைன்னா இந்த மாதிரி கிரேவியாகவோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பசலைக்கீரையை எடுத்து அதை ஒரு சுடு தண்ணியில் லைட்டாக வெத வெதப்பான தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கணும். ஏன் அப்படி எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, பசலைக்கீரையில் ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதை போக்க ரெண்டு பச்சை மிளகா, நாலு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இதை போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு இதை போட்டுட்டு முழுசாகவும் நாலு சே பூண்டு வந்து உரித்து வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் நல்லது, பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு இந்த எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். அது வதங்கின உடனே பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு அதையும் கட் பண்ணி நல்லா வதக்கி எடுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ரெண்டு ஸ்பூன் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அதை நல்லா வதங்கின பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த இதுவை எடுத்து இந்த தொக்கில் ஊற்றிடணும். அதுக்கப்புறமா கீரையை போட்டு அந்த ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து அதையும் இந்த தக்காளி தொக்கில் சேர்த்து வதக்கணும். பன்னீர் இருந்தால் அதையும் ஸ்லைஸாக போட்டு இதில் வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு Pasalai keerai gravy ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.